உங்களோட வீடுகளுக்குள்ள உங்களோட வீட்டுக்குள்ள உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணுமா சில செய்திகளை சொல்ற முதலாவது செய்தி என்ன தெரியுமா உங்களோட மாப்பிள்ள கணவன அதிகாரம் அதிகாரிக்கவனா நீங்க பார்க்கணும் முதலாவது செய்தி கணவன் என்பவன் குடும்பத்தில தூண் அவன் மிக்கவன் அவன் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன் அவன் பார்க்கிற பார்வையில் அர்த்தம் உண்டு அவன் பேசுகிற பேச்சில் அர்த்தம் உண்டு பிள்ளைகளுக்கு அவர் தான் எங்கட எல்லாம் அல்லா கடுத்தபடியாக என்ன மாப்புல ஓண்ட வாப்பா அவர் தான் எல்லாம் இதை பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்துங்க உமாவையே வாப்பா மாப்பிள்ளைய மதிக்கிறல்ல புள்ளகள் மதிக்குங்களா உண்ட வாப்பட மண்டு ஹராபுடா வாப்பாட வந்தேன் லூசு நெட் லூசு அத பைத்தியகார மனுஷன் நான் ஆ ஒன்னையும் தங்கச்சி எனக்கு மகுத்துக்கு தந்தை தேர் வேற என்ன செஞ்சுக்கிறேன் இப்ப அந்த புள்ள வாப்பா மதிக்குமா மரியாதை கண் கொண்டு பார்க்குமா அட வாழ்க்கையில இடங்கி மகர் குடுத்த முடிச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கு முத மனைவின்ற கதாபாத்திரம் இடத்தை கொடுக்கல ரெஸ்பெக்ட் பண்ணல்ல கண்ணியப்படுத்தல்ல என்றால் வளர்ந்து வார பிள்ளைகள் ஒரு நாளும் கண்ணியப்படுத்தாது அது அடிப்படை முதலாவது உம்மான்றவ பிள்ளைகளுக்கு எதை பதிக்கணும் தெரியுமா மகன் பாப்பா பாருங்க எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா எங்களுக்காக இந்த வெயில உங்களுக்கு ஒரு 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 பத்து நிமிஷம் கடைக்கு போயிட்டு வாங்கினாலே நீங்க தலைய பிடிச்சு கொண்டு ஏறமா வெயிலுமா மண்டை புடக்க பாக்குது வெடிக்க பாக்குது அப்ப பாப்பா வயல் எப்படி கஷ்டப்படுறாரு தெரியுமா எப்படி வெயில போறாரு தெரியுமா இத பிள்ளைகளுக்கு உணர்த்துங்க தியாகத்தை இருந்து கஷ்டப்பட்டு எங்களுக்காக வேண்டி தியாகம் செய்யறாரு உழைக்கிறாரு இல்ல பள்ளம் இல்ல கஷ்டப்பட்டு ஓட மையத்துக்கும் வரல ஓட வாப்பட வாப்பமட மையத்துக்கும் வரல அவரு இவ்வளவு இந்த உணர்வுகளை பிள்ளைகளுக்கு பதிய வைங்க நீங்க எப்ப கணவன் அதிகாரம் மிக்கவனாக நீங்க பார்க்கறீங்களோ உங்களோட வீட்டுக்குள்ள பறக்கத்தின் வாசலை நீங்க விசாலமா பார்ப்பீங்க செழிப்பா பார்க்குங்க